ஜல் ஜல் ஜலோச நெஞ்சு நெஞ்சு நெஞ்சுக்குள்ள ஜல் ஜல் ஜலோச.
Hi friends, welcome to My Perspective. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மாமன் ரோஸ்ட் தான். என்னடா போன வருஷம் ரிலீஸ் ஆன படத்தை இப்போ ரோஸ்ட் போட்டு கிரிஞ்சு மேக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் விரும்பி கேட்டார். அதுவும் ஒரு தடவை இல்லை, ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த கமெண்ட்டை விடாமல் போட்டுக்கிட்டே இருந்தார். சரி அவருக்காக போடுவேமேன்னு தான்.
ஐயோ என்னத்தையும் போட்டாண்டி, ஓடியாந்துரு.
சும்மா பாருங்க, நல்லாயிருக்கும். படம் ஆரம்பிச்ச உடனே ஹீரோட அக்காவுக்கு 10 வருஷமா குழந்தையே இல்லைன்னு காட்டுறாங்க. அது அந்த அக்காவோட மாமியார் ஒரு ஃபங்க்ஷனில் வச்சு குத்தி காமிச்சு பேசிட்டு இருக்காங்க. நம்ம அக்கா கேட்டுட்டு வேகமா போய் வாந்தி எடுத்துட்டு வந்துடுறாங்க. வேகமா போய் வாந்தி எடுத்துட்டு வந்துட்டேன். அக்கா மாசமாயிடுறாங்க, ஃபேமிலியே ஹாப்பி ஆயிடுறாங்க. ஆனால் டாக்டரு 80% தான் சான்ஸ் இருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்றது ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ஓடிட்டு இருக்கு. அங்கே இருக்க டாக்டர் தான் நம்ம ஹீரோனி. அவங்க கூட பேசி பேசியே ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் லவ் ஆயிடுது. அவங்க ஒரு ஆப் சஜஸ்ட் பண்றாங்க. அந்த ஆப்பு நம்ம பேசுறதெல்லாம் குழந்தை கேட்கும்னு சொல்லுது. மாமா பேசுறாரு குழந்தைகிட்ட.
என்ன பெத்தாரே, உள்ள என்ன பண்றீங்க?
வரவு செலவு கணக்கு பாக்குறேன்.
அப்புறம் அக்காவுக்கு வளகாப்பு. அப்ப தம்பியை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க.
அடுத்த நலுங்கு என் தம்பி வைக்கட்டும்.
இது என்னடி புது பழக்கமா இருக்கு? கல்யாணம் ஆகாத ஆம்பளை பசங்க நலுங்கு வைக்கலாமா?
அப்பா வைக்கலாம்ல.
சில அக்காலாம் இருக்காங்க, தம்பியை தம்பின்னு கூட கூப்பிட மாட்டாங்க.
அறிவு கட்ட பயல நில்றா.
அப்புறம் குழந்தை பிறக்குது. குழந்தை மாலை சுற்றி பிறந்திருக்குன்னு தாய் மாமா பார்க்கக்கூடாதுன்னு சூரிய தள்ளி வச்சிடறாங்க.
இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தாலும் மாலை சுத்தி பிறந்தா மாமனுக்கு தானே ஆகாது. அதுக்கு நான் தானே கவலைப்படணும், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
ஹீரோயின் ஹீரோட்ட ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. அது தெரியாம ஹீரோ வேகமா போய் குழந்தைய வாங்க போறாரு. அந்த பக்கம் 10 வருஷமா குழந்தை இல்லாம இப்பதான் பிறந்திருக்கு. குழந்தைய வாங்கி அள்ளி கொஞ்சம் பெத்த தகப்பன் நின்றுட்டு இருக்காரு. அவரை தட்டி விட்டுட்டு போய் நிக்கிறாரு சூரி.
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
அப்புறம் குழந்தைய வாங்குறாங்க. அப்படியே டைட்டில்
மருமகனே மருமகனே மாமங்கார நானே உன் கால் வலிக்கும் கை வலிக்கும்.
அப்புறம் பாட்டில் குழந்தை வளருது, சூரியோட லவ் டெவலப் ஆகுது. பண்ணையாறு 10 மணி படம் வேற ஒரு சைடு ஓடிட்டு இருக்கு.
மனம் காணும் பேரின்பமா
என்ன நாத்தம், வாயில ஒண்ணு கடிச்சு விட்டானையா நாரப்பயவுள்ள.
அவன் வளர்ந்த உடனே ஏன்டா இவனை பெத்தோன்னு ஃபீல் பண்ண வைக்கிறான். வளர்ந்த உடனே அவன் என்ன கேட்கறான் பாருங்க. தவமா தவம் இருந்து பெத்த அப்பனை என்ன கேட்கறான் பாருங்க.
தாத்தா வந்து சாமி கிட்ட போயிட்டாருல, அதனால ஆயால இதெல்லாம் போடக்கூடாது. நம்ம அப்பா தான் நம்ம கூட இருக்காருல்ல, அதனால நான் போட்டுக்கலாம்.
அப்படின்னா அப்பா எப்பம்மா சாமி கிட்ட போவாரு?
விளங்கும்டா நாரப்பயல.
அப்புறம் ஃபைட்டு பழைய கான்செப்டாக இருந்தாலும் சூரிக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தது கரெக்டாக இருந்துச்சு.
என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
டேய் ஏண்டா ஏண்டா?
ஆனால் இதை தான் மான்கரத்தில் சூரிக்கு பண்ணியிருப்பாங்க. இப்போ சூரி அதை பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் கல்யாணம் பேசி முடிக்கிறாங்க சூரிக்கு.
டாக்டருக்கு படிச்ச பொண்ணை எவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க? யாராவது ஸ்வீட் கடைக்காரனுக்கு?
ஸ்வீட் கடை வச்சிருந்தா டாக்டர் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதா? கல்யாணத்தில் தாலி கட்டும் போது வந்து நடுவில் உட்காந்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொன்னா பரவாயில்ல, அவன் என்ன சொல்றான்னு பாருங்க.
சரி சரி, அழுகாத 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 அழுகாத.
ஐயோ நல்ல கண்ண லொல்ல கண்ணாக்கிட்டாங்களே.
இதெல்லாம் நம்ம ஃபன்னாக பார்க்கணுமா? இதெல்லாம் நம்ம வீட்டில் நடந்தது தான் என்ன ஆயிருக்கும்? அடிலாம் இல்லை, ஒரு லுக்கு தான். அதுலேயே நம்ம டர்ராகி எந்திரிச்சு ஓடிடுவோம். கல்யாணம் முடியுது, நைட்டு நான் மாமா கூட தான் படுப்பேன்னு அடம் பிடிக்கிறான்.
இல்ல, அவன் டெய்லியும் மாமா கூட தானே தூங்குவான், அதான் கொஞ்சம் அடம் பிடிக்கிறான். சரி, அவன் தூங்குனதுக்கு அப்புறம் எனக்கு கூப்பிடு, நான் அவன் தூக்கிட்டு போயிரு.
சரி.
தூங்குன உடனே தூக்கிட்டு போயிடுறாங்களாம். பெட்டக்ஸ் மேலே ரெண்டு இழு இழுத்துட்டு தூக்கிட்டு போவாங்களா? இவங்களுக்கு பிள்ளையும் வளர்க்க தெரில, ஒன்றும் வளர்க்க தெரில.
கோச்சிக்காத. சாரிம்மா, கோச்சிக்காத.
கோச்சுக்காத கோச்சுக்காதன்னு சொல்லியே தம்பியோட குடியை கெடுத்துட்டாங்க.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
பார்த்தா அடுத்த நாள் நைட்டு மாமா கூட தூங்குறான். சரி இங்கே வேலைக்காக ஹனிமூன் போறாங்க, அங்கேயும் வந்து நான் கூட வருவேன் அடம் பிடிக்கிறான். லட்டுக்காக ஹனிமூனுக்கே போகலன்னு சொல்லிடுவாரு சூரி. இவங்களும் முட்டா பயில. அவன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதானடா, ஃப்ளைட்டுக்கெல்லாம் டைம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் டிக்கெட்டே கேன்சல் பண்ற அளவுக்கு மாமா மாப்பிள்ள உறவு. அடுத்த நாள் நைட்டு ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் சண்டை வந்து ஹீரோயின் ஆட்டோல ஏறி போயிடுறாங்க.
நில்லுடி ஒரு நிமிஷம். வாடாடி வாடாடி வாடா.
அங்கே பார்த்தா ஹீரோயின் என்னமோ டார்ச்சர் பண்ண மாதிரி அங்கே புலம்பிட்டு இருக்காரு.
ஏமாமா கல்யாணம் இவ்வளவு கஷ்டமா இருக்குது? லவ் பண்றப்ப நல்லா இருக்காளுங்க, பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் டார்ச்சர் தாங்க முடியல.
இவங்க ஒன்னா குடிக்கும் போது மட்டும் லட்டுவை காணோம். இப்போ எங்கடா போன லட்டு?
யாருக்கு தெரியும், மாட்டணும்.
அப்புறம் ஹீரோயினை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர்றாங்க. அன்னைக்கு நைட்டு லட்டு ஒரு வில்லங்கம் பண்றான்.
இன்னில இருந்து அப்பா கூட படுத்துக்கிறியா?
ஆ, படுத்துக்கிறேன் மாமா.
Good bye.
பாய் மாமா. முத்தம் கொடுக்கவே இல்லை.
லட்டு குட்டி.
மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ். ஆ, படுத்துக்கிறேன் மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா. நான் அப்பா கூட படுத்துக்கிறேன் மாமா. ப்ளீஸ் மாமா, இன்னைக்கு ஒரு நாள் மாமா நான் சமத்தா படுத்துக்கிறேன். வீட்டுக்கு வரேன் மாமா. ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ். நீ போ மாமா, நீ போ.
மாமாட்ட கெஞ்சி இங்கே வந்துடுவான். அங்கே ஹீரோயின் பொட்டு பூ லிப்ஸ்டிக்லாம் வச்சுக்கிட்டு ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் லட்டுவை பார்த்ததும் சாக்கு. உடனே போய் எல்லாத்தையும் தொடச்சிட்டு தூங்கிடுவாங்க.
இன்னைக்கு எங்குடைய படுறான்?
போயா, நான் மாமா கூட மேலே தான் படுப்பேன்.
மாமா கூட மேலே தான் படுப்பாரான். இந்த குட்டி சைத்தானுக்கு எதுவும் தெரியாமலாம் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே தான் பண்ணுறான்.
விஷம் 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 விஷம்.
இந்த இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேன் என்ன சொல்லியிருப்பேன் தெரியுமா? அப்புறம் ஹீரோயின் சேடாயிருவாங்க.
எனக்கு அவர் கூட எங்கேயா வெளியே போகணும், அவர் கையை பிடிச்சிட்டு தனியா நடக்கணும், ஒரு நாள் முழுக்க பேசணும், இந்த ஆசையெல்லாம் இருக்கும்ல.
தைரியமா தைரியமா இருமா, தைரியமா இரு, ஆண்டவன் இருக்கான், ஒன்றும் ஆகாது, நான் உனக்காக ப்ரே பண்றேன்.
அப்புறம் ஹீரோயின் சேடாக இருக்கிறத வீட்டில் இருக்கவங்களாம் கணிச்சிடுறாங்க. பார்த்தா இவங்க மேலே தப்பு இல்லாத மாதிரியே பேசிட்டு இருக்காங்க.
ரேகா பேசவே மாட்றா, ஒரு மாதிரியாவே இருக்கா. அவளை பாக்குறதுக்கே எனக்கு பாவமா இருக்குடி.
என்னை என்னம்மா பண்ண சொல்ற? நானும் எவ்வளவு வாட்டி திட்டியும் பார்த்துட்டேன், அடிச்சு பார்த்துட்டேன்.
ஓ, அடிச்சு பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அடிக்கிறத கொஞ்சம் பாருங்களேன்.
பார்த்து பார்த்துமா, குழந்தைக்கு வலிச்சிடாம. நம்ம வீட்டிலலாம் எப்படி அடிப்பாங்க தெரியல போல இவங்களுக்கு. எங்களெல்லாம் எப்படி அடிச்சாங்க, எப்படி அடிக்கணும்னு ஒரு 3 சாம்பிள் காட்டுறேன் பாருங்க.
You can ask the flowers. I sit for hours, telling all the bluebirds.
என்ன அடி, எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா? இறக்கம் இல்லையா உனக்கு?
பிள்ளைய பார்த்து பைத்தியம் அவ எப்படி சொல்லலாம்?
அறிவு கெட்டவளே, நீ தாண்டி பைத்தியம் பைத்தியம்.
கரெக்டாக கேட்குறாங்கல்ல. அப்புறம் லட்டுக்கு காது குத்து. அங்கே லட்டு சொல்கிறாரு, மாமா குத்துனாதான் நானும் குத்துவேன்னு.
எதை?
அட காதுப்பா. சரி ஏதோ ஃபன்னுக்கு பண்ணுறாங்கன்னு நானும் விட்டுட்டேன். பார்த்தா உண்மையாகவே குத்திக்கிறாரு. அப்புறம் பார்த்தா இன்னொரு காதையும் குத்த சொல்கிறான். இதை அவங்க ஃபன்னுன்னு நினச்சாங்க போல. ஆனால் எனக்கெல்லாம் ரேஜ் போயிட்டு தான் ஆகுது.
குத்தாத.
குத்துடா.
குத்தாதன்னு சொல்றேல.
குத்துடா.
குத்தாத.
குத்துடா. குத்துடா.
இவங்க குத்து குத்தாதன்னு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்கெல்லாம் மிச்சம் இருந்துட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் வந்ததே கோவம்.
காதெல்லாம் அடைச்சி கண்ணெல்லாம் மங்களாயி யாராயிடுச்சு மச்சான்.
பார்த்தா சூரி குத்திக்கிறாரு. சூரி இவன் என்ன சொன்னாலும் கேட்பார் போல. அதுக்குன்னு இவ்வளவா? நாளைக்கே என் மாமா எனக்கு கஞ்சா வேணும்னு கேட்டா 2 பொட்டணத்தை வாங்கி பேப்பர்ல மடிச்சு ஏற்றி கொடுப்பாரா? அப்புறம் சண்டை.
அப்படியே பொண்டாட்டி கண்ண செவுக்கு தான் ஆடுறிய தையத்தக்கா தையத்தக்கான்னு.
கிரிஜா, இதெல்லாம்
தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
நீங்களும் அண்ணாவும் படுத்துட்டு இருக்கீங்க. அவ வந்து படுத்தா உங்களுக்கு கோபம் வருமா வராதா சொல்லுங்க.
அப்ப ஏன் புள்ளதான் உன் சந்தோஷத்துக்கு எடுக்கிறான்? அந்த பச்சை புள்ள பக்கத்துல படுக்கிறது கூட தாங்கிக்க முடியாது. அப்படி என்னமா என்ன என்ன?
இவங்க ஜாலியா இருக்கிறதுக்காக தான் அவரை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாங்க போல.
கரெக்டா கட்டுவிட்டா.
அப்புறம் ஹீரோயினுக்கு கேன்சர் வருது மதுரைக்கு.
அது கேன்சர் இல்ல, டிரான்ஸ்ஃபர்.
அதில் சூரி சேடா இருக்காரு. அப்போ மாமனார் வந்து கொஞ்சம் தனியாக பேசணும் வாங்கன்னு கூப்பிடுறாரு.
கொஞ்சம் தனியா போய் பேசலாமா?
நோ, தப்பாக்குதுண்ணா. டேய் அப்படி இல்லடா.
மாமனார் வந்து, ஏன்டா அவன் அப்பன் பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கியே, அப்போ அவன் அப்பன் என்னடா பண்ணுவான், பாவம்டா அவன் அப்படின்னு சூரி மண்டையில் உரைக்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அங்கேருந்து அப்பா பையன் பாசம் டேக் ஆஃப் ஆகுது.
சொல்லின்பா மாமா, இன்னைக்கு தம்பி அங்கேயே தூங்கட்டும்.
ஓகேடா.
மாமா, நான் அங்க வரேன் மாமா.
வரியா?
அப்புறம் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு மதுரை கிளம்புறாங்க. அப்போ ஸ்வீட் கடை அதெல்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொன்னதியா?
அப்படியா? அப்படித்தான்.
ஒரு வழியா லட்டுவை விட்டுட்டு தனியாக வந்துட்டாரு.
பாரு கபிலா, இந்த துஷ்டனை விட்டு தூரம் போ, எல்லாம் தன்சால சரியா போடும் உனக்கு.
அப்புறம் லட்டு ஓவரா அழுது அழுது இனிமேல் லட்டு அழுதா லட்டுக்கு ஃபிக்ஸ் வரும்னு சொல்லிடுவாரு.
பையனை இனிமேல் அழுக மட்டும் விட்டுறாதீங்க, அழுதா ஃபிட்ஸ் வர வாய்ப்பு இருக்கு.
பாவமா இருக்கானா? ஆமாம்மா, எனக்கு இல்லைண்ணா. அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சந்தோஷமா இருக்க மாதிரி ஒரு பாட்டு. அதுல இந்த பண்ணையாரும் பத்மினி வேற அடிக்கடி வந்துட்டு போறாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயின் உண்டாயிடுறாங்க. அந்த சந்தோஷமான விஷயத்த அம்மாட்ட சொல்லி அக்காட்ட சொல்ல சொல்றாங்க. அங்க பார்த்தா எந்த படத்துலயும் வராத அளவுக்கு ஒரு சாக்கு.
என்னப்பா?
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க?
நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான். லட்டு அமைதியாக இருக்கணும்னு மாமா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ப வச்சிருக்காங்க. சகோதரி கூட சின்ன சண்டை வந்தாவே ஃபோட்டோ மாட்டினா எப்படி? யாரும் சகோதரியை பகச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி தாண்டா சொல்லுவேன். சொன்னா என்னடா நடக்கும்? அந்த சகோதரி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
என் பிள்ளைக்கு ஒரு உசுறு பொறுக்க போதுன்னு உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தா அவசரியா எடுத்து வச்சிருக்கேடி.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
நான் வேணும்னு பண்ணுவேனாமா? அவன் எனக்கு தம்பி பண்ணுவான். எப்ப அவன்?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அப்புறம் இவர் கல்யாணம்னு அங்கே போயிடுறாங்க. பார்த்தா அங்கே ஒரு கேமியோ.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
அப்போ சூரி லட்டுவை பார்க்க முடியலன்னு விமல்கிட்ட சொல்ல விமல் ஒரு ஐடியா பண்ணுறாரு.
Welcome to great Kirikalan magic show.
சும்மா இருந்த லட்டுவை கூப்பிட்டு மேஜிக் பண்ணி மாமா வர வைக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போவார்.
ஐயோ அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
பார்த்தா சூரிய ஹீரோயின் பிடிச்சிக்கிறாங்க. லட்டு உடனே கத்த ஆரம்பிச்சிருவான்.
சரி நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
கார் கண்ணாடிலாம் க்ளோஸ் ஆன சத்தம் கேட்காதே.
இதான் நான் கண்டுபிடிச்சது. ஜப்பான்காரன் என்னென்னமோ
நிறுத்து. அப்புறம் நாங்கள் கிளம்புறோன்னு ஹீரோயின் சொல்ல போகிறாங்க. அப்போ லட்டு ஒரு கேள்வி கேட்குறான்.
அத்தை மாமா தான் சாமி கிட்ட போயிட்டாங்களே, அப்ப ஏன் தாலி போட்டிருக்கீங்க?
என்னடா?
தாய் கிழவி உண்மையை பூரா சொல்லிட்டு இருக்கு. அங்கே அக்கா நைஸாக கிளம்புறாங்க.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
உயிரோட இருக்கிறவரை செத்த மாதிரி போட்டோ எல்லாம் வச்சு நீங்க பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா இல்ல பைத்தியமா?
திரும்பவும் கரெக்டாக கேட்குறாங்கல்ல. அப்புறம் ஒரு சோக சாங்கு. அப்புறம் பார்த்தா லட்டுக்கு ஃபேமிலியோட ஆக்சிடென்ட் ஆயிருது. லட்டுக்கு தலையில் அடிபட்டு ஐசியூவில் வச்சிருவாங்க. இப்போவும் பாவமாக இருக்கானா? ஆமாம்மா எனக்கு இல்லைண்ணா. சூரி வேகமாக ஓடி வந்து லட்டுவை பார்த்துருவாரு. உடனே ஹீரோயின் வந்து திட்டுறாங்க.
உனக்கு உன் சொந்தம் தான் முக்கியமா?
ஆமாடி, எனக்கு என் சொந்தம் தான் முக்கியம். உனக்கு ஒரு சந்தோஷம் தான் முக்கியம். டிரான்ஸ்பெண்ட் எனக்கு இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போனேன்லடி. நான் மட்டும் இங்கே இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமாடி?
ப்ரோ, நீங்கள் அங்கே போனதுனால தான் உங்களுக்குள்ள நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துச்சு. அதை மறந்துடாதீங்க.
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது. கடுப்பேத்துறார் my Lord.
பைத்தியம் மாதிரி பேசாத. எல்லாத்துக்கும் நீயும் உன் குடும்பத்தோட முட்டாள்தனம் தான் காரணம்.
நான் இல்ல, அந்த சின்ன குழந்தை கூட சரியாயிடுவான். ஆனா நீங்க எல்லாம் சரியாகவே மாட்டீங்கடா.
திரும்பவும் கரெக்டாக கேட்குறாங்கல்ல. அப்புறம் சூரி அடிச்சிடறாரு. அவங்க தாலி எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க.
என்னம்மா நான் போடுமா, அதனுடைய மகிமை உனக்கு தெரியலையாம்மா? வேணாமா போடுமா.
அப்புறம் பார்த்தா திடீர்னு நம்ம பண்ணையாரும் 10 மணி இறந்துடுறாங்க. இந்த 2 விக்கெட் உள்ளே வரும்போதே எனக்கு தெரியும் 2 அவுட் ஆயிரும்னு. அதே மாதிரி அவுட் ஆயிருச்சு. அப்புறம் ஒரு சோக சீனு. அப்புறம் ஹீரோயின் குழந்தை பிறகுது, அதுவும் ட்வின்ஸு. அப்புறம் எல்லாரும் திருந்திடுறாங்க. இவங்க தப்பு பண்ணிட்டு திருந்துற மாதிரியே தெரியல, பைத்தியத்திலிருந்து தெளிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. மாப்பிள்ள ஒரு வழியா பைத்தியத்திலிருந்து தெளிஞ்சிட்டாங்க மாப்பிள்ள. அங்கே பார்த்தா லட்டு போய் மாமா அடிச்ச அதே டைலாக் திரும்ப அடிக்கிறாரு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
மாமா வந்திருக்கண்டி. நீங்க அம்மான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி மாமான்னு தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடணும்.
வீணானே குலகாரன் ஆக்கிறாத, போயிரு.
இப்ப எல்லாம் தீபாவளி பொங்கலுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
ஐயோ இது அப்படியே இருக்கு. போயா முதல்ல
தேட்டருக்கு போலாம்.
அவன் ஒருத்தன் படத்துல பாடு பத்தாது, மேற்கொண்டு நீ வேறயா?
அவ்வளோதான் படம் முடிஞ்சுச்சு. இந்த படத்தில் சில சீன் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒரே அழுகாட்சியாக வச்சு கொன்னுட்டாங்க. இந்த பண்ணையாறு 10 மணியெல்லாம் தேவையில்லாதது. இந்த படத்தில் நிறைய சீனில் சூரிக்கிட்ட எஸ்கே மேனரிஸ்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. சூரி நல்லாவே நடிச்சிருந்தாரு. அப்புறம் இவரை பற்றி நான் சொல்லியே ஆகணும், பிரவீன்ராஜ். இவர் பேர் பிரவீன்ராஜான்னு கூட எனக்கு தெரியல, நம்ம பிரவீன்ராஜனே வச்சுக்குவோம். ரொம்ப நாள் மாமன் ரோஸ்ட் வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தார். எல்லா வீடியோலையும் கன்சிடென்சியாக கேட்டுகிட்டே இருந்தார். சரி அவருக்காக போடலாமேன்னு யோசிச்சு நான் போயிட்டு, இது பழைய படம் இல்லை, அதனால முன்னாடியே நிறைய பேர் ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதை பார்ப்போம், அதை பார்த்தா கொஞ்சம் ஐடியா வரும்னு பார்க்க போனேன். அங்கே பார்த்தா அங்கேயும் போய் கமெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு 2-3 சேனலில் பார்த்துட்டேன், இவர் கமெண்ட் போட்டதுக்காகவே மாமன் ரோஸ்ட் வீடியோ போட்டிருக்காங்க.
பிரவீன்ராஜ் 3347 இவர் தான் வந்து தொடர்ந்து படம் கேட்டு வீடியோ கேட்டே இருந்தது. ஸோ வந்து அவருக்காக தான் வந்து இந்த வீடியோ.
எல்லாருக்கும் கமெண்ட் போட்டு போட்டு எல்லார்ட்டையும் ரோஸ்ட் வீடியோ வாங்கிட்டாரு. இப்போ எனக்கும் கமெண்ட் போட்டு என் டீம் மாமன் ரோஸ்ட் வாங்கிட்டாரு. இதை பார்த்து நான் சிரிக்கல, ஒரு விஷயம் கத்துக்கிறேன். நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா நாம தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும், அதுவும் கன்சிடென்சியாக எடுக்கணும்னு. அப்போ நம்ம எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கும். Thank you Praveenraj. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது my perspective at me. Pongal video எப்போ வரும்?
பிப்ரவரி 30ஆம் தேதி. ஷூர் ஷூர், பிப்ரவரி 30,
பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.
பிப்ரவரி 30 மறந்துடக்கூடாது.
பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.